ஆரம்பமே நூறு.
ம், மேட்டை போட்டாச்சு. அப்பாக்கு கால் வழுக்காது.
ஐயையோ
மாமா வாய்ஸ் கேக்குது. ஐயோ
அம்மா, ஐயோ
மாமா,
என்னாச்சு?
அம்மா, ஐயோ
என்னாச்சு?
ஆமா, இங்க இருந்த மேட் எங்க?
ம்,
மயக்கம் வருது. ஐயோ அம்மா, முடியலையே.
நம்மளால தானோ?
ஐயோ.
நம்மளால தானோ?
ஏய் அழியா பா. என்னங்க?
Good morning.
Good morning.
இன்னைக்காவது நான் தான் போவேன்.
இன்னைக்கு நான் தான்.
ஆழியா விடு. என்ன கையெடு, கையெடு.
விடுங்க,
என்னங்க?
என்ன
அத கூப்பிடுறாங்கல்ல, போங்க.
போறேன், நீ போ.
இது நேத்து நடந்தது.
என்ன
அத கூப்பிடுறாங்கல்ல, போங்க. ம். நேத்து நாம சீக்கிரமா போனோம். மாமா மேட்ட எடுத்தோம், மாமா வழுக்கி விழுந்தாரு. இன்னைக்கு நம்ம லேட்டா போனா அப்பா மேட்டை போட்டுருவாரு. அப்பா விழ மாட்டாரு, மாமா விழ மாட்டாரு. அப்போ லேட்டாவே போவோம்.
ஆழியா வாமா, மா சீக்கிரம் வாமா. எவ்வளோ நேரம் ஆழியா?
அப்பாடா, அப்பா வந்துட்டாரு.
அப்பா கொஞ்சம் கருணை காட்டேன், வாமா வா.
இப்போ போலாம். துட்டு எங்க இருக்கு, துட்டு எங்க இருக்கு, துட்டு எங்க இருக்கு? போங்க. ம், மேட் இருக்கு.
போறேன். உன்கிட்ட நான் மாட்டின்னு.
அப்பா மேட்டை போட்டாரு. அப்போ அடுத்து இது வேற. மாமாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஆ ஆ
ஐயையோ.
அம்மா!
என்னாச்சு?
அப்பா! அம்மா! அ அ ஐயோ!
மா, என்னாச்சு?
போடி, எல்லாம் உன்னாலதான்.
ஜே
காலு போச்சு.
பார்த்து இருந்திருக்கலாம்ல.
நான் பாத்துக்கிறேன்.
நேத்து மாமா விழுந்தாங்க, இன்னைக்கு அம்மா விழுறாங்க.
அப்பா!
நம்மளாலயா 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 நம்மளாலயா?
என்னங்க?
Good morning.
Good morning. விடுங்க.
விடு.
என்னங்க?
என்ன?
நீங்க போங்க டாடி, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
அப்பா வரத்துக்குள்ள புது மேட்டை மாத்திடுவோம். ஹம், மாமா.
Hey, good morning.
Good morning மாமா. ஓகே, அடுத்து மம்மி தான். அப்பாடி, அம்மா நல்லா தான் இருக்காங்க.
என்னது?
அம்மா, ஆ, புது டோர் மேட் எங்க இருக்கு?
ஏ, உங்க அப்பாக்கு தெரியுமே ஏற்கனவே டோர் மேட் மாத்தியாச்சுன்னு.
என்னது, டோர் மேட்டை மாத்தியாச்சா?